بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله الذي أنزل القرآن بلسان عربي مبين وأنار به قلوب عباده المتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه وأتباعه ومن سلك على نهجه إلى يوم الدين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாரார்ந்த ஈமானிய அமர்வு என்ற அந்த அழகியதோர் நிகழ்ச்சியினூடாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அமர்வினுடைய முடிவில் ஏதாவது ஒன்றை நானும் நீங்களும் படித்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு தான் இது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உங்களது முழுமையான கவனத்தை செலுத்தி இங்கு பேசப்படுகின்ற அம்சங்களில் இருந்து ஏதாவது ஒன்றை படிப்பினையாக பெற்றுக்கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் முதலில் நல்லுபன்யாசம் செய்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உண்மையான மூமின்களுக்கு உலகத்தில் கொடுத்திருக்கின்ற மிக பெரியதொரு அருள்பேறு, உண்மையான மூமின்கள் இறை அன்பை யாசிக்கின்ற, மறுமை வெற்றியை இலக்காக கொண்டு பயணிக்கின்ற, எப்போதுமே அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான் அவதானிக்கிறான் என்ற அந்த இறை சிந்தனையோடு வாழுகின்ற அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்ற மிக மிக ஒரு உயரிய, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஓர் அருள் என்றால் இறை மன்னிப்பு. இறை மன்னிப்பு தான் சகோதரர்களே. ஏனென்றால் மனித இயல்பு, நாம் எவ்வளவுதான் தெளிவோடு இருந்தாலும் பாவம் எங்களை பீடித்துக் கொள்கிறது. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த சடவாத உலக சிந்தனையில் நாம் பாவம் செய்து விடுகிறோம். அப்படியான இறை அன்பை எதிர்பார்க்கின்ற மூமின்களுக்கான ஒரு உன்னதமான அருள்தான் இறை மன்னிப்பு. அவர்களுக்கு அந்த வாயில் எப்போதுமே திறந்து விடப்பட்டிருக்கும்.
தவறு செய்த மாத்திரத்தில் இறைவனிடத்தில் அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஈமானை தூசு தட்டி அதை புதுப்பித்து வாழ்வை ஒரு புது விடியலை துவங்குகின்ற மனிதர்களாக அந்த மூமின்கள் இருப்பார்கள். இன்றைய அமர்வினுடைய தலைப்பு என்னவென்றால், இறை மன்னிப்பை விட்டும் தூரமான மனிதர்கள், இறை மன்னிப்பு கிடைக்காத சில மனிதர்கள். ஏன் அவர்களுக்கு இறை மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றால், அவர்கள் சில தனித்துவமான பாவங்களை செய்கிறார்கள். அதனால் அவர்கள் அந்த இறை மன்னிப்பை விட்டும் தூரமாகி விட்டார்கள். மிக ஆபத்தான ஒரு செய்தி சகோதரர்களே. இன்றைக்கு நாம் இபாதாக்களில் மிகச்சிறந்த இபாதா எது, நல்ல சிறப்பம்சங்களை கொண்ட அதீத நன்மைகளை பெற்றுத் தருகின்ற இபாதாக்கள் எது என்பதை தேடி தேடி அதை படித்து வாசித்து நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். வரவேற்கத்தக்க அம்சம். அதே போன்று சிறப்பான இபாதாக்களை தேடி தேடி அதிகம் அதை செய்வதில் கவனம் செலுத்துகின்ற நாம் அதே நேரம் அல்லாஹ்வுடைய கோப பார்வையை பெற்றுத் தருகின்ற பாவங்கள் என்ன என்பதையும் பற்றி படிக்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்றால் அந்த புரிதல், இது குறித்த அந்த சரியான தெளிவின்மை இல்லாததால் நாம் இபாதாக்களை செய்து கொண்டே எம்மை அறியாமலே அந்த பாவங்களை செய்யலாம். அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தருகின்ற பாவங்கள் தொடர்பான தெளிவின்மை எம்மிடம் இருக்குமாக இருந்தால் நாங்கள் இபாதாக்கள் செய்கின்ற அதே நேரம் அந்த பாவங்களை வாழ்க்கையில் அறியாமல் செய்து கொண்டிருக்கலாம். நானும் நீங்களும் எண்ணலாம், சில நேரம் தெரியாமல் செய்த பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவமாக கருதப்படுவதில்லை என்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் அதை தேடி படிக்கவில்லை, அதற்கான வாய்ப்பிருந்தும் அதை பயன்படுத்தவில்லை என்றதொரு குற்றம் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமான மனிதர்கள் யார், அவர்கள் ஏன் தூரமானார்கள், அவர்களது பண்புகள் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வரிசையில் முதல் முதலாக மிக தெளிவானதோர் வசனம், இன்னல்லாஹ லா யக்ஃபிர் ஐயுஷ்ரக பி. அல்லாஹ் அவனுக்கு இணை கற்பிப்பவர்களை ஒருபோதும் மன்னிப்பதில்லை. படைப்பாளன் என்ற அந்த தரத்தில் இன்னொருவரை கொண்டு வந்து நிறுத்துகின்ற அந்த செயலை, அந்த அவலட்சணமான அசிங்கமான செயலை செய்கின்ற மனிதன், அது இபாதாவில் இருக்கலாம், வணக்கத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தலாக இருக்கலாம், பிறரிடத்தில் உதவி தேடுகின்ற விவகாரத்தில் இணை வைத்தல் ஏற்படலாம். தான் இபாதா செய்கிறேன் அல்லது நான் ஒரு நல்லடியான் என்று என்னை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் வணக்கம் புரிந்து இபாதா செய்து முகஸ்துதிக்காக வணக்கம் செய்தவர் என்ற அடிப்படையில் அவர் இணை வைத்தலில் ஈடுபட்டு விடலாம். இணை வைப்பு என்பது நாம் பரவலாக அறிந்திருப்பதை போன்று ஏனைய கடவுள்களை வணங்குவது மாத்திரமல்ல இணை வைப்பு. அதை தாண்டி அது பல்வேறு வடிவங்களை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு தர்கா வழிபாடு என்று அதனை ஒரு சடங்காக எத்தனையோ பேர் எம்மில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் அழுத்தம் திருத்தமாக மீள மீள அது தெளிவுபடுத்தப்பட்டும் ஒரு வரட்டு பிடிவாதம், வரட்டு கௌரவத்தில் எமது மூதாதையர்கள் செய்தது அல்லது நாங்கள் கொண்ட கொள்கைதான் கொள்கை. எவ்வளவு தூரம் ஆழ்ந்து இஸ்லாமிய மூலாதாரங்களை கற்றவர்கள் வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்தினாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றதொரு வரட்டு கௌரவத்தில் தர்கா வழிபாடுகளை எம்மில் எத்தனையோ பேர் செய்கிறார்கள். அல்லாஹ் அப்படியான கூட்டத்திலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். நானும் நீங்களும் எமது உள்ளத்திடம் கேள்வி கேட்க வேண்டும். சகோதரர்களே, என்னுடைய வணக்கத்தில் அல்லது என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் எந்த வகையிலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற ஒரு செயலை செய்கிறேனா? என்னிடத்தில் அப்படியானது ஒரு செயல் வெளிப்படுகிறதா? ஏனைய கடவுள்களை வணங்குதல் மாத்திரமல்ல இணை வைப்பு. பிறரிடத்தில் உதவி தேடும் போது, ஒரு உதவியை நாடி செல்லும் போது, இவரால் மாத்திரம்தான் எனக்கு உதவ முடியும், என்னுடைய கஷ்டங்களை துன்பங்களை போக்க முடியும் என்று முழுவதுமாக அவரின் மீது நம்பிக்கை வைப்பதும் ஒரு வகை இணை வைப்புதான். அதே போல நான் ஏலவே சொன்னது போன்று நாம் செய்கின்ற வணக்கங்கள் அல்லாஹ்வுக்காக மாத்திரம் இருக்க வேண்டும். அவனுடைய பொருத்தத்தை நாடி மாத்திரம் இபாதா செய்ய வேண்டும். நாம் கொடுக்கின்ற சதகாக்கள், தான தர்மங்கள், நாம் தொழுகின்ற தொழுகை, செய்கின்ற ஜகாத், ஹஜ் எல்லாமே அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்றது ஒரு கலப்பற்ற தூய்மையான அந்த எண்ணத்தின் அடியாகத்தான் அது பிறக்க வேண்டும். அதல்லாமல் உலக ஆதாயங்களுக்காக, பிறருடைய பாராட்டு வார்த்தைகளுக்காக, அல்லது உலக நோக்கத்தை மையமாக கொண்டு, அல்லது இஹ்லாஸ் இல்லாமல் எம்மிடமிருந்து ஒரு இபாதா வெளிப்படுமாக இருந்தால், அல்லாஹ்வை நானும் நீங்களும் பயப்பட வேண்டும். அது ஒரு வகையான இணை வைப்பில் இணைக்கப்படுகிறது, சேர்க்கப்படுகிறது. கணித்துக்குரிய சகோதரர்களே, நாளடைவில் அந்த இபாதா மிகப்பெரியதொரு இணை வைப்பை எமது வாழ்க்கையில் உருவாக்கிவிட்டு செல்லும். கடைசியில் என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமாகிய, மன்னிப்பை விட்டும் தூரமாகிய அந்த கூட்டத்தில் அறியாமலேயே நாம் விழுந்து விடுகிறோம். மிக ஆபத்தானதொரு நிலை இது. ஒரு சாரார், நான் மிக சுருக்கமாக சொல்லிக் கொண்டு போகிறேன். இரண்டாவது சாரார், இவர்கள் இந்த பாவங்கள், இந்த மனிதர்கள், இந்த கூட்டத்தினர் அந்த பாவம் பற்றிய தெளிவின்மையால் எம்மில் எத்தனையோ பேர் இருக்கிறோம். இரண்டாவது சாரார் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள், காத்திஉ ரஹீம், குடும்ப உறவை துண்டித்து வாழுகின்ற மனிதர்கள். கணித்துக்குரிய சகோதரர்களே, மிக ஆபத்தானதொரு அம்சம் இது. நரக படுகொலியில் எம்மை தள்ளுவதற்கு இந்த ஒரு பாவம் மாத்திரம் போதுமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனுடைய முக்கியத்துவத்தை இந்த மனித குலத்துக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்ற எத்தனையோ வசனங்களில் மிகச் சிறந்ததொரு வசனத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்த நான் விரும்பினால் நான் சொல்ல நினைப்பது உங்கள் எல்லோருக்கும் எனக்கும் சேர்த்து பரிச்சயமானதொரு வசனம். ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் நபிகளார் சொன்னார்கள் என்று சொல்லப்படுகின்ற, ஞாபகமூட்டப்படுகின்ற உயர் இது ஒரு வசனம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா என்ற அந்த தொடர் வசனம். அந்த வசனம் இறுதியில் எப்படி முடிகிறது? வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பிஹி, நீங்கள் உங்களது தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்கின்ற, உங்களுடைய சகல காரியங்களையும் நீங்கள் முன்வைக்கின்ற அந்த ஒற்றை இறைவன், அந்த அல்லாஹ், அந்த ரப்புல் ஆலமீன், அவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வத்தகுல்லா, அவன் மீது நீங்கள் தக்குவா வையுங்கள் என்று சொல்லி, வல் அர்ஹாம், ஓதி பாருங்கள். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். எப்படி அல்லாஹ்வை பயப்பட வேண்டுமோ, அல்லாஹ் என்னை பார்க்கிறான், நான் தவறுகள் செய்தால் என்னை அவன் தண்டித்து விடுவான் என்று மிக நிதானமாக அந்த வாழ்க்கையை நாம் கடத்தி செல்வோமோ, அதே போன்று அதற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் இந்த இரத்த உறவுகள் விவகாரத்தில் நாம் கொடுத்தே ஆக வேண்டும். மிகச் சிறிதேனும் மிகச் சற்றேனும் நாம் சறுக்கிவிட்டால் குடும்ப உறவுகளை துண்டித்து வாழுகின்ற மிகச்சிறிய முரண்பாடுகளுக்காகவும் பல மாதங்கள் பல ஆண்டுகள் முரண்பாடுகளை பேசி பூதாகரமாக்கி பெரிதுபடுத்தி அந்த முரண்பாடை தக்க வைத்துக் கொண்டு அதில் இன்பம் காணுகின்றது ஒரு மனிதனாக எம்மில் சிலர் இருந்தால், அல்லாஹ் சொல்கிறான், நபிகளா சொல்கிறார்கள், இவர்களுக்கு இறை மன்னிப்பு கிடைப்பதில்லை, இவர்கள் இறை மன்னிப்பை விட்டும் தூரமானவர்கள். இது புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு நபிமொழி சகோதரர்களே. எனவே இரத்த உறவுகள், குடும்ப உறவுகள் விவகாரத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும். மிகச் சிறியதொரு முரண்பாடாக இருந்தாலும் அல்லது எவ்வளவுதான் மிகப்பெரியதொரு முரண்பாடாக இருந்தாலும் அதை சுமூகமாக கையாண்டு அடுத்த கட்டம் அந்த உறவினர்களோடு சேர்ந்து நடப்பதற்கான முயற்சிகளை தான் எடுக்க வேண்டுமே ஒழிய, என்னை மானபங்கப்படுத்தினார், என்னை அவமரியாதையாக நடத்தினார், எனக்கான என்னுடைய கல்வி தகைமைக்கான அந்தஸ்து அந்த இடத்தில் அவர் புறத்திலிருந்து தரப்படவில்லை என்ற இந்த உலக மிகச் சில்லறைத்தனமான காரணங்களுக்காக அல்லாஹுடைய அன்பை தூக்கி வீசினால், அல்லாஹுடைய அந்த இறை மன்னிப்பை விட்டும் தூரமான மனிதர்களாக நானும் நீங்களும் மாறினால் எவ்வளவு பெரிய கைசேதம். அந்த வரட்டு கௌரவம் முன்னிற்கும், அந்த ஈகோ. இல்லை இல்லை, எவ்வளவுதான் அல் குர்ஆன் அல் ஹதீதுகளை நீங்கள் எங்களுக்கு சொன்னாலும் அந்த நேரத்தில் அவர் என்னை அப்படி நடத்தி இருக்கக்கூடாது, என் பக்கம் எந்த தவறும் கிடையாது, அவர்தான் தவறு செய்தார், என்னால் எப்படி அவரிடம் நான் சென்று என்னால் எப்படி மன்னிப்பு கேட்கவோ அல்லது சேர்ந்து பேசவோ பழகவோ முடியும், என்னால் முடியாது, என்னுடைய அந்தஸ்து என்னவாகிறது என்றுதான் அந்த வரட்டு கௌரவம் எம்மக்கு சாட்சி சொல்லுமானால் அதை மென்று விழுங்கி சகித்து கொண்டு, இல்லை அல்லாஹ்வுடைய அன்பு மாத்திரம்தான் தேவை, அவருடைய மன்னிப்பு தான் தேவை, நான் எவ்வளவுதான் இபாதா செய்தாலும் இறை மன்னிப்பு இல்லாமல் என்னாலும் உங்களாலும் சோனம் நுழைய முடியாது, எனவே அவனுடைய மன்னிப்பு தான் எனக்கு முதன்மையானது என்று முரண்பாடுகளை எல்லாம் களைந்து சகிப்புத்தன்மையை உருவாக்கி எல்லோரோடும் சேர்ந்து வாழ்வதற்கான முயற்சிகளை எடுக்கின்ற மனிதர்கள் தான் வெற்றியாளர்கள் சகோதரர்களே. இறை மன்னிப்பை விட்டும் தூரமான மனிதர்கள் கொண்டிருக்கின்ற பண்புகளில் இரண்டாவது பண்பு. அடுத்த அம்சம், நபிமொழிகளை சொல்லிக் கொண்டு போனால் நேரம் எடுக்கும் என்று நான் மிகச் சுருக்கமாக வேகமாக உங்களுக்கு மனதில் பதிய வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டு போகிறேன். அடுத்த சாரார் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள், அல் முஜாஹிரூன் பில் மஆசி. இந்த நபிமொழியும் முஸ்லிம், புகாரி இரண்டு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தான் செய்கின்ற பாவங்கள், கெட்ட செயல்களை பிறரிடத்தில் வெளிப்படுத்தி அதில் மகிழ்ச்சி அடைபவர்கள், அதில் ஒரு வகையான இன்பத்தை புலகாங்கிதம் அடைந்து கொள்வார்கள். தான் ஒரு பாவம் செய்தால் அதை பாவமாக கருதி மறைத்து அதற்காக இறைவனிடத்தில் தௌபா செய்ய வேண்டும் என்பதை தாண்டி அவர்கள் செய்கின்ற பாவங்களை சர்வசாதாரணமாக பிறரோடு பகிர்ந்து கொள்வார்கள். அதில் ஒரு வகையான ஒரு ரசனையை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அல் முஜாஹிரூன் பில் மஆசி, இவர்கள் இறை மன்னிப்பை விட்டும் தூரமானவர்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான பாவங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? உலகத்தில் நான் ஏலவே சொன்னது போன்று மிகச்சிறந்த மோமின்களுக்கு கொடுக்கப்பட்ட உயரிய அருள்கொடை என்ன? இறை மன்னிப்பு. அந்த இறை மன்னிப்பை அல்லாஹ் இப்படியான மனிதர்களிடமிருந்து பிடுங்கிக் கொள்கிறான், அவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்கிறான். அது ஏன் என்பதை இறுதியில் நான் சொல்கிறேன். அல் முஜாஹிரூன் பில் மஆசி, தான் செய்கின்ற பாவங்களை பகிரங்கப்படுத்துபவர்கள். இந்த நபிமொழியை, அந்த நபிமொழியின் விளக்க உரைகளை கொஞ்சம் வாசித்தால் அதில் இன்னொரு விவகாரம் மேலதிகமாக சேர்க்கப்படுகிறது. அது என்னவென்றால், தான் செய்கின்ற பாவங்களை வெளிப்படுத்துவதோடு பிறருடைய பாவங்கள், பிறரது குறைகளை வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி, ஒரு வகையான இன்பம் அவர்களுக்கு இருக்கும். பிறரது குறைகளை வெளிப்படுத்துபவர்கள் சர்வசாதாரணமாக பேசிக் கொள்வார்கள் அவைகளை. இன்றைக்கு அது நவீன வடிவத்தில் அடுத்தவர்கள் பற்றிய ஒரு புதிய தகவல் அல்லது ஒருவரை சாடி ஒருவரை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு ஆர்டிக்கல் ஏதாவது ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது எவ்வளவு எத்தனை ஷேர்களை பெறுகிறது முகநூலில் சிந்தித்து பாருங்கள். ஒருவர் பற்றி அவலட்சணமான அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி இவர் என்னென்ன தவறுகளை செய்தார் என்று ஒரு ஆர்டிக்கல் வந்தால், அல்லது ஏதாவது ஒரு இளைஞன் யுவதி செய்த தவறு இஸ்லாமிய சரியான தெளிவில்லாததன் விளைவாக வீடியோ காட்சியாக முகநூலில் வலம் வந்தால் அவை எத்தனை ஷேர்களை பெறுகிறது?
அதில் நானும் நீங்களும் இருந்தோமா என்பதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. அடுத்தவர்களது குறைகளை குற்றங்களை வெளிப்படுத்துவதிலும் தான் செய்கின்ற தவறுகளை பிறரிடம் சொல்லி காட்டுவதிலும் ஒரு வகையான மகிழ்ச்சியை அவர்கள் அனுபவிப்பார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் ஒரு வசனம் சொல்கிறான். எனக்கு தெரிந்து உலகத்தில் இருக்கின்ற மூமின்களில் பாவம் தொடர்ந்து செய்கின்ற மூமின்கள் இருக்கிறார்களே, மோசமான கெட்டவர்கள், இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஓர் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற மிக கடினமானது ஒரு தண்டனை என்றால் இந்த தண்டனையாகத்தான் இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபலம்மா நசூமா துக்கிரு பிஹி, எங்களது வசனங்களை மறந்து, எமது வழிகாட்டலை மறந்து, நாம் சொல்லுகின்ற செய்திகளை எல்லாம் பொடுபோக்காக எடுத்துக்கொண்டு பாவத்தில் தொடர்ந்தும் இருக்கின்ற அந்த மனிதர்கள், ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, அவர்களுக்கு தவறு செய்வதற்கான எல்லா வாயில்களும் சந்தர்ப்பங்களும் அவர்களுக்கு திறந்து விடப்படும். ஒரு தவறை செய்தால் அது தவறு என்று உணர்ந்து அல்லாஹ் என்னை அந்த தவறின் காரணமாக தண்டித்து விடுவான், என்னுடைய ஈமான் பறிபோய்விடும் என்று நினைத்து இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்பது என்பது ஒரு வகை. தான் செய்கின்ற தவறை நினைத்து மனம் வருந்தாமல், அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற அந்த எண்ணம் இல்லாமல் அந்த தவறில் தொடர்ந்தேச்சியாக இருப்பதென்பது இருக்கிறதே, இப்படியான மனிதர்கள் இவர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்படுகின்ற தண்டனை தான் ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை. இவர்களுக்கு அவர்கள் பாவம் செய்வதற்கான, தவறுகள் செய்வதற்கான வாயில்கள் திறந்து கொடுக்கப்படும். அவர்கள் சந்திக்கின்ற மனிதர்கள், அவர்கள் உறவாடுகின்ற உறவினர்கள், அவர்கள் தொழில் புரிகின்ற இடம், அவர்கள் சந்தை தெருவில் உறவாடுகின்ற ஏனைய மனிதர்கள், இப்படி எல்லாருமே வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் அவர்களுக்கு தவறை வழிகாட்டுகின்ற மனிதர்களாகத்தான் மாறுவார்கள். அப்படியானதொரு சூழல் அவர்களுக்கு வாய்க்கப்படும். யார் இவர்கள்? தவறில் தொடர்ந்தேச்சியாக இருப்பவர்கள். அந்த வசனம் இறுதியில் முடிகிறது சகோதரர்களே, ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது. இவர்கள் எந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றால், தான் செய்கின்ற அந்த தவறை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள்வார்கள்.
ஒரு மிக ஆபத்தான ஒரு விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒரு மோசமானதொரு கட்டம் சகோதரர்களே. இந்த நிலைக்கு நானும் நீங்களும் தள்ளப்பட்டு விடக்கூடாது. நான் செய்கின்ற தவறு அது எனக்கு தவறுதான் என்று உணரும் வரைக்கும் என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கானதொரு அடையாளம் அது. அதை தாண்டி நான் செய்வது தவறு என்பது என்னால் உணரப்படாமல் அதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டேன் என்றால், அல்லது நான் செய்கின்ற தவறு பிறரால் எனக்கு சொல்லப்படும் போது, அல்லது என்னுடைய மனசாட்சி அதை எனக்கு அடையாளப்படுத்தும் போது அதை நான் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு வகையான வரட்டு கௌரவத்தில் அந்த தவறை நான் தொடர்ந்தும் செய்து கொண்டால் என்னுடைய நிலை அல்லது எமது நிலை, நாம் அந்த தவறை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுகின்ற சாராராக மாறி போய் விடுவோம். ஈற்றிலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விட்டும் தூரமாகி விடுவோம். சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அந்த புகைத்தல் என்ற அந்த பகுதி, அல்லது மதுபோதைக்கு அடிமையாகுதல் என்ற பகுதி, குடும்ப உறவுகளை துண்டித்து வாழுதல் என்ற அந்த பக்கம், இவைகள் எல்லாம் எப்படியான பாவங்கள் தெரியுமா? பிறரால் அது பாவம் என்று சொல்லப்பட்டால், அல்லது அது தனக்கே பாவம் என்று எத்தனையோ தடவைகள் தன்னுடைய மனசாட்சி அதை உணர்த்தினாலும், குடும்ப உறவை துண்டித்து வாழுதலை பாருங்கள். அது பாவம், அது தவறு என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த தவறிலிருந்து எம்மால் மீள முடிவதில்லை. ஏன்? ஒரு வகையான வரட்டு கௌரவம். ஒருவர் புகைத்தல் பாவனையில் தொடர்ந்தும் இருக்கிறார், அதற்கு அடிமைப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் அது பாவம் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவரால் அதை விட முடியவில்லை என்றால் அவர் அதை நினைத்து, அந்த செயலை நினைத்து அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அல்லது அவருக்கு அது பாவம் என்ற அந்த உணர்ச்சி அவரிடத்தில் இல்லை. இப்படியான மனிதர்கள் மிக ஆபத்தான விளிம்பு நிலையில் இருப்பவர்கள். நான் இதை எதற்குள் சொன்னேன் என்றால், அல் முஜாஹிரூன் பில் மஆசி, தான் செய்கின்ற பாவங்களை வெளிப்படுத்துவதிலும் பிறரது பாவங்களை வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்பவர்களும், தான் செய்கின்ற பாவத்தை பாவம் என்று உணராமல் இருப்பவர்களும் அல்லாஹுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள், அந்த மன்னிப்பை விட்டும் தூரமானவர்கள் என்ற செய்தியை பார்த்திருக்கிறோம். கணித்துக்குரிய சகோதரர்களே, இதனுடைய தொடர்ச்சியில் பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. அல் முஷாஹின் என்ற சாரார், அதே போல அல் முஸ்பிலு சௌபா, தன்னுடைய ஆடையை கரண்டை காலுக்கு கீழால் அணிகின்ற, பெருமை பிடித்த, கர்வம் கொண்ட, அடுத்தவர்களை இழிகண் கொண்டு பார்க்கின்ற, ஏளனம் செய்கின்ற இப்படியான இந்த பண்புகளை கொண்ட மனிதர்கள், இப்படி பல்வேறு மனிதர்கள் ஹதீஸ் நபிமொழியினூடாக அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. கணித்துக்குரிய சகோதரர்களே, இவைகள் எமது குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டியவை, எமது குடும்ப உறவினர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியவை. இந்த பண்புகளை யாராவது எம்மில், எமது குடும்ப உறவில் அல்லது எம்மில் எத்தனை பேர் சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இது விழிப்புணர்வு ஊட்டப்பட வேண்டிய அம்சங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறுதியாக இப்படி இறை அன்பை விட்டும் தூரமான உலகத்தில் கொடுக்கப்பட்ட மிகச் சிறந்ததோர் அருட்கொடையை இழந்த மனிதர்கள் இவர்கள். இன்னொரு நபிமொழியில் வருகிறது, இந்த இரத்த உறவை துண்டிப்பவர்கள், அதே போன்று இணை வைப்பவர்கள், தன்னுடைய நண்பர்கள் சகோதரர்களோடு பல மாதங்கள் பேசாமல் கதைக்காமல் முரண்பாடோடு இருப்பவர்கள், அது மதுபோதை கடுமையாகி அதை விட முடியாமல் தவிப்பவர்கள், இப்படியானவர்களுக்கு ரமதானினுடைய லைலத்துல் கத்ர் மிகச் சிறந்த இரவிலும் மன்னிப்பில்லை என்றதொரு நபிமொழி இருக்கிறது. ஆனால் அது சஹீஹானதா அல்லது அதனுடைய தரம் என்ன என்பதில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் உண்டு. அதனால் நான் அதனை இங்கு பேசவில்லை. ஆனால் அப்படி ஒரு நபிமொழியும் இருக்கிறது. லைலத்துல் கத்ருடைய இரவில் கூட, அப்ப அந்த நேரத்திலே மன்னிப்பில்லாட்டி எப்ப மன்னிப்பு எடுக்கிற? அந்த நேரத்திலும் 1000 மாதங்களை விட மிகச்சிறந்ததோர் இரவிலும் இந்த பண்புகளை சுமந்த மனிதர்களுக்கு மன்னிப்பில்லை என்றதொரு நபிமொழி. சிந்தித்து பாருங்கள், இந்த உலக வாழ்க்கையே அர்த்தமற்றதாய் போய்விடும். எந்த பெருமானமும் இல்லை. சம்பாதித்த சம்பாத்தியங்களும் தேடிய புகழும் படித்த பட்டம் பதவிகளும் எந்த பெருமானமும் இல்லாமல் போய்விடும். சகோதரர்களே, இந்த மிகச்சிறிய எம்மை அறியாமலே நாம் வீழ்ந்து விடுகின்ற இந்த பாவங்களின் காரணமாக விழித்துக் கொள்ள வேண்டும், தெளிவடைந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தின் இந்த விளிம்பு நிலைகளில் இருக்கிற அம்சங்கள் பற்றி நாம் தேடி படித்துக் கொள்ள வேண்டும். அறியாமல் பாவம் செய்கிறோம் என்று சாக்கு போக்கு சொல்லாமல் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி, இருக்கின்ற வளங்களை பயன்படுத்தி, மார்க்கத்தின் முடியுமான எல்லைகளை கற்றறிந்து மார்க்கத்தை கடைபிடித்து வாழுகின்ற மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. இறுதியாக இந்த செய்திகளை எல்லாம் படித்திருக்கிறோம். இந்த பண்புகளை சுமந்தவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் தூரமானவர்கள் என்று சொன்னோம். எதுவரைக்கும் சகோதரர்களே, இவர்களுக்கு இறை மன்னிப்பு எதுவரைக்கும் கிடைக்காது? எதுவரைக்கும்? இவர்கள் இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்காமல் மரணிக்கும் வரைக்கும். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்க போதுமானவன். இவைகளெல்லாம் இப்படியான மிக ஆபத்தான பாவங்கள் என்பதை அறிந்து அதை ஒருவர் உணர்கிறார், அதை திருத்திக் கொள்கிறார், அவருடைய பாதைகளை மாற்றுகிறார். இனி இந்த பாவத்தில் நான் விழமாட்டேன் என்று உறுதி எடுக்கிறார், கண்ணீர் வடிக்கிறார், அல்லாஹ்விடத்தில் இருகரமேந்தி அதற்காக பிழை பொறுக்க தேடுகிறார் எனும் பட்சத்தில் அல்லாஹ் அவைகளை முழுவதுமாக மன்னித்து அவரை பரிசுத்தப்படுத்துவதற்கு அல்லாஹ் போதுமானவன். எனவே இந்த பாவங்கள் எம்மில் எத்தனை பேரிடம் இருக்கிறது என்ற கேள்வியை கேட்பதோடு, மரணிப்பதற்கு முன்னர் அல்லது இந்த ரமலானுக்கு முன்னர் இந்த பாவங்களை விட்டும் களைந்து எல்லோரோடும் சேர்ந்து உறவாடுகின்ற மிகச்சிறந்த மூமின்களாக அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நொடியும் நான் செய்த இபாதாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா அல்லது இபாதாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத கூட்டத்தில் நான் இருக்கிறேனா, யா அல்லாஹ் அவை அப்படியான மனிதர்களிடம் இருந்து அந்த கூட்டத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்ற இந்த பிரார்த்தனையோடும் கலக்கத்தோடும் அச்சத்தோடும் வாழ்க்கை பயணத்தை கடத்தி மிகச்சிறந்த மூமின்களாக மரணிக்கின்ற நல்லடியார்களாக மரணிக்கின்ற அந்த வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.